நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு குடும்பஸ்தன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்கு. இந்த குடும்பஸ்தன் படத்தை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மணிகண்டன் வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. வழக்கமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மணிகண்டன் எல்லாம் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் நல்லா பண்ண போகிறாரு. அதாவது வந்து நமக்கு நல்ல ஒரு அறிமுகமான பக்கத்து வீட்டுக்கார பையன் மாதிரியான முகம், ஏறக்குறைய முரளி மாதிரியான ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கார். இயல்பாகவே நடிக்கிறாரு. படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்றது தான் கதை. உதாரணமாக ஒரு லேப்டாப் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்கும்போது அவங்க அம்மா வந்து நான் வந்து கோயிலுக்கு போகணும், இதுக்கெல்லாம் போகணும், எனக்கு காசு கொடு, அந்த மாதிரி எகென்ஸ்டாக குடும்பத்தில் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கதையாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சீரியஸ் இல்லாமல் ரொம்பவும் போர் அடிக்காமல் ஒரு சாதாரணமாக ஜோவியலாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பார்க்குற மாதிரியான கதைகள். இவரோட கடந்த கால படங்கள் எல்லாமே வந்து ஓரளவு நல்லாவே போயிருக்கு, எதுவுமே வந்து சோடை போகலை. அதே ஜோனரில் ஒரு புதிய இயக்குனர் இவரை வச்சு ஒரு அற்புதமான படத்தை இயக்கியிருக்காரு. அதான் குடும்பம் நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நம்ம அந்த படத்தை பார்க்கும்போது அந்த குடும்பத்தோட நம்ம கலந்துருவோம். நம்ம வாழ்க்கையில நமக்கு தெரிஞ்சவங்க வாழ்க்கையில இந்த மாதிரியான நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களாக தான் கட்டாயம் இந்த படம் இருக்கும். அது மாத்திரம் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு பின்னணி இசை அப்படின்றது எப்பவுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து படம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து அதே மாதிரி பின்னணி இசையை பொறுத்தளவில் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேமரா, ஒளிப்பதிவு, கூட நடித்த சக நடிகர்கள், காமெடியன்ஸ் யாருமே வந்து கொஞ்சம் கூட சோட போகலை. எல்லாருமே போட்டி போட்டு தங்களோட திறமையை காட்டியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு குடும்பத்தோட ஒரு படத்தை பார்க்கணும், குடும்பத்தோட ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு படத்தையும் குடும்பத்தோட பார்க்குற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தோட பார்க்குற மாதிரியான படங்கள்லாம் இப்போ வரவே கிடையாது. அதை பத் ஒரு படம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ரொம்ப ஏ சீன்ஸ் இருக்கும், ஃபேமிலியோட பார்க்க முடியாது. அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும்போது இது வந்து வந்து ஒரு குடும்பத்தோட நம்ம போய் உட்கார்ந்து ஜாலியாக ஃபேமிலியாக பார்த்துட்டு வர மாதிரியான ஒரு அற்புதமான படம். நிச்சயமான இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு இன்றைய வாழ்வியல்ல. இந்த மாதிரி வர படங்களும் வந்து குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்ல படங்கள் வந்து வரணும். அந்த நல்ல படங்களை வந்து மக்கள் பார்த்து வரவேற்பு கொடுக்கணும். அப்பதான் வந்து புதிய புதிய தயாரிப்பாளர்கள் முன் வந்து தைரியமா இந்த மாதிரி படங்கள்லாம் எடுப்பாங்க. படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு.
நிச்சயமாக பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.